அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. உறவினர் வீட்டு கல்யாணத்துக்கு போகிறதுக்காக காலையில் எழுந்திருச்சு குளித்து முடிச்சுட்டு மொய் கவர் ஒன்று வாங்கி அதில் பணத்தை சொருகிக்கிட்டு நான் கல்யாண மண்டபத்தை நோக்கி போனேன். கல்யாண மண்டபத்தை நெருங்கினதும் எனக்கு ஆஃபீஸ்லேருந்து ஒரு ஃபோன் கால். அங்கே வந்து மீட்டிங்கு, அதனால் சீக்கிரம் வந்து என்னை வர சொல்லியிருந்தாங்க. சரி, மொய்யை வச்சுட்டு டக்குன்னு சாப்பிட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாண மண்டபம் என்ட்ரன்ஸுக்குள்ளே நுழையும் பொழுது அங்கே ஒரு வயசானவர் கையில் ஒரு தூக்கு பனியோடு நின்றுட்டு இருந்தார். அவரை பார்த்து ஒரு பணக்கார ஒரு பெண் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. நானும் சரி என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு கிட்ட போகலான்னு சொல்லிட்டு போனேன். அப்போ அந்த வயசானவரை பார்த்து அந்த பணக்கார பெண் என்ன சொன்னாங்கன்னா, யோ உனக்கெல்லாம் அறிவே இல்லையா? இது எவ்வளோ பெரிய மண்டபம், எவ்வளோ பெரிய பெரிய ஆளுங்களாம் வந்து சாப்பிட்றாங்க. உன்னை பார்த்துட்டு போனால் நீயே ஒரு பிச்சைக்காரனாட்டம் இருக்கிற, உன்னை பார்த்துட்டு போயிட்டு அவங்களால திருப்தியாக சாப்பிட முடியுமா? மரியாதையாக வெளியில் போயா அப்படின்னு சொல்லிட்டு திட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த வயசானவர் வந்து கூனி குறுகி போய் நின்னார். அந்த அம்மா திட்டிட்டு போயிட்டாங்க. நான் அந்த வயசானவர்கிட்ட போய் கேட்டேன், ஐயா உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது அந்த தூக்கு பனியை காட்டி, ஐயா இதில் வந்து எனக்கு கொஞ்சம் சாப்பாடு வேணும், எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். எனக்கு ரொம்ப பாவமாக போயிடுச்சு. ஐயா சாப்பாடு தானே, இது ஒரு பிரச்சனையே இல்லை, வாங்க நான் உங்களை பந்தியிலே உட்கார வச்சு சாப்பிட வைக்கிறேன்னு சொல்லிட்டு கூப்பிட்ட போது அவர் சொன்னார், இல்லைங்க ஐயா என்னெல்லாம் வந்து உள்ளே விட மாட்டாங்க சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொன்னார். ஏங்க ஐயா அப்படின்னு சொன்னதும், இந்த அம்மா திட்டிட்டு போனதை பார்த்தீங்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது, அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை, வாங்க ஐயா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவரை கூப்பிட்டுட்டு போனேன். போகும் பொழுது அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாம் வந்து என்னை ஒரு மாதிரியாக பார்த்தாங்க. நான் அதெல்லாம் கண்டுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் நான் அந்த வயசானவரை என் பக்கத்தில் உட்கார வச்சு அவருக்கு வயிறு நிறையா சாப்பாடு கொடுக்க சொன்னேன். அவரும் நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தார். எனக்கு பின்னாடி குசு குசு முன முனன்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசினாங்க. நான் அதெல்லாம் காதில் வாங்கவே இல்லை. அந்த வயசானவரை வந்து வயிறு நிறைய சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் போயிட்டு உள்ளே மொய் கவரில் இருக்கிறத மொய்யை எழுதிட்டு மறுபடியும் வெளியில் வந்தேன். அந்த வயசானவர் மறுபடியும் அந்த வாசலில் அந்த தூக்குவாளியோட நின்றுக்கிட்டு இருந்தார். நான் உடனே கேட்டேன், என்னங்க ஆச்சு, ஏன் இன்னும் நிற்கிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது, ஐயா என் வயிறு நிறைஞ்ச மாதிரி இந்த தூக்குவாளியும் நினச்சினா நான் சந்தோஷமாக வீட்டுக்கு போவேங்க ஐயா, வீட்டில் என்னுடைய மனைவி வந்து ரொம்ப பசியோடு இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னதும் அப்படியே எனக்கு ஒரு மாதிரி பாவமாகி போச்சு. இவ்வளோதானே, சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மண்டபத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போனேன். அந்த தூக்குவாளியை அந்த பெரியவர்கிட்டருந்து வாங்கி அந்த தூக்குவாளி நிறைய ஒரு பார்சல் சாப்பாடை வாங்கி கொடுத்தேன். அதை வாங்கிக்கிட்டு அந்த பெரிய மனுஷன் என்ன நினச்சாரோ தெரியல, கையெடுத்து கும்பிட்டு பொல பொலன்னு கண்ணு தண்ணியை வந்து உதிர்த்துட்டாரு. இதை பார்த்ததும் எனக்கும் வந்து லேசாக கண்ணு வந்து கலங்கிடுச்சு, சம்மந்தமே இல்லாமல்.
இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, வயிறு என்னமோ எல்லாத்துக்கும் ஒரு ஜான் தான், ஆனால் அதை நிறைப்பது சிலருக்கு வந்து கடலை விட மிக நீளமானதாக இருக்குது அப்படின்றத வந்து புரிஞ்சிக்க முடிஞ்சிச்சு. இந்த மாதிரி வந்து நீங்களும் கல்யாண மண்டபத்துலேயோ இல்லை பொது நிகழ்ச்சிகள்லையோ வந்து சாப்பாட்டுக்காக யாரோ வந்து நின்னாங்களோ இல்லைனா வந்து தூக்குவாளியில் இந்த மாதிரி சாப்பாடு கேட்டாங்கன்னா தயவு செஞ்சு அவங்கள வந்து துரத்தி விடாமல் ஒருவேளை சாப்பாடு அவங்களுக்கு போடுங்க, உங்களுக்கு புண்ணியமாக போகும் அப்படின்றத வந்து தெரிய வைக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.